கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் இக்காலை வேளையிலே அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவேத வசனம் எபிரேயர் 10:23. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்து நம்பிக்கையோடு அறிக்கை செய்வோம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நம்முடைய இருதயத்திலே விசுவாசம் இருக்குமே என்றால் அதை வாயினால் நம்பிக்கையோடு அறிக்கை செய்வோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்று, அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் மேல் வைத்த நம்முடைய நம்பிக்கையை, அவருடைய வாக்குத்தத்தங்களை, ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லி சொல்லி வாயினால் அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்ட பிறகு அதில் கொஞ்சம் கூட அசையாமல் உறுதியாய் இருக்க வேண்டும். நான் 100க்கு 100 கர்த்தரை நம்பியிருக்கிறேன், அவருடைய வார்த்தையை வாக்குத்தத்தத்தை நம்பியிருக்கிறேன். ஆகையால் நான் அசைவில்லாமல் உறுதியோடு கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து நம்பிக்கையோடு நான் கேட்டதை பெற்றுக்கொள்வேன் என்ற வீர விசுவாசம் இன்று நமக்கு உண்டாவதாக. நிச்சயம் வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கை நிச்சயம் நிறைவேற்றுவார். ஆகவே தேவ பிள்ளைகளே, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிட்டு அசையாமல் உறுதியாய் இருக்க கடவோம். கர்த்தர் நிச்சயமாய் கேட்டதையும் தருவார், கேளாததையும் தருவார். ஆமென்.